இன்னைக்கு வீடியோல ஒரு முக்கியமான செய்தி உங்க கூட ஷேர் பண்றதா இருக்கேன். Bangalore Bioinnovation Centre (BBC) கிட்டத்தட்ட ஒரு 120 கம்பெனிகள் இருக்கு. இது வந்து bangalore ல இருக்கிற எலக்ட்ரானிக் சிட்டி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. இந்த 120 கம்பெனிகள்ல கிட்டத்தட்ட ஒரு 400-450 பேர் வேலை பார்க்குறாங்க. இவங்க எல்லாருமே வந்து வெரி ஹை லெவல்ல ஆராய்ச்சியாளர்கள். இவங்க எல்லாருமே திறமையான ஆராய்ச்சியாளர்கள், நல்ல குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் இருக்கு. இவங்க எதெல்லாம் ஆராய்ச்சி செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு வந்து ஃபார்மா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏரியா, அதுக்கப்புறம் பயோடெக்னாலஜி, இன்னைக்கு அதுதான் டாப்ல நிக்குது. ஓகே, அதுக்கு அடுத்ததை பாத்தீங்கன்னா லைஃப் சயின்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று, அப்புறம் அதை சார்ந்த பல ஏரியாக்கள்ல இவங்க மிகப்பெரிய அளவுல திறமையான ஆராய்ச்சிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. சரி, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி 14ஆம் தேதி இந்த இடத்துல இருக்கிற கம்பெனிகள்ல தீ விபத்து, மிகப்பெரிய தீ விபத்து, பெரிய தீ விபத்து நடந்திருக்கு. இது வந்து இந்த கம்பெனிகள் எல்லாமே இரண்டாவது மாடியில இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல தீ பிடிச்சது, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தது. ஆனா சேதம் அதிகமா அடைஞ்சது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர்ல தான் அடைஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் அந்த 120 கம்பெனில வந்து 95% கம்பெனி எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. அவங்க ஆராய்ச்சி செய்யக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் அவங்க இது வரைக்கும் இதுல என்ன வேடிக்கைன்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட 8-9 வருஷமா ஆராய்ச்சி செஞ்சு அந்த இதெல்லாம் குறிப்புகள்லாம் எடுத்து வச்சிருப்பாங்களா, அந்த டேட்டான்னு சொல்லக்கூடாது, அதுவுமே எல்லாமே சேதமாயி திருப்பி மீட்டு எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கவலைக்குறியோட உட்காந்துருக்காங்க. சயின்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப கவலையோட இருக்காங்க. இதை பத்தி 2 கர்நாடகா மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து பரமேஸ்வரா ஹோம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, பயங்கர லாஸ், மினிமம் ஒரு 150 கோடி 200 கோடிக்கு லாஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு. அடுத்ததா வந்து IT science and technology minister PriyankKharge அப்படிங்கிறவர், இவர் வந்து மல்லிகார்ஜுன் கார்கேன்னு காங்கிரஸ்ல தலைவரா இருக்காருங்களா, அவருடைய மகன் தான் இவர். அவரும் இதே மாதிரி ஆராய்ச்சி எல்லாம் வீணாயிடுச்சு அப்படின்னும் போது அவரும் இந்த மாதிரி 200 கோடி 250 கோடி வரைக்கும் லாஸ் ஆயிருக்கு, என்ன செய்யணும்னு தெரியல, இதை முதல்ல எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க, பார்த்தாங்க. அந்த அரசியல் தனத்தோட அவங்க ஒதுங்கிட்டாங்க. ஆனா இந்த சயின்டிஸ்ட் கிட்ட போய் எல்லாரும் இன்டர்வியூ மாதிரி போட்டிருக்காங்க, பிரஸ்ல எல்லாம் போய் கேட்ட போது அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் என்னங்க நாளைக்கே வந்துடும், ஆனா எங்களுக்கு மனசு ரொம்ப வருத்தமான செய்தி என்னன்னா 8-9 வருஷமா நாங்க செஞ்ச ஆராய்ச்சி எல்லாம் போயிடுச்சுங்க, அதுதாங்க எங்களுக்கு வருத்தம், பணம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு. இதே மாதிரி அந்த கம்பெனி எல்லாம் யார் யாரெல்லாம் ஓனர்ஸா இருக்காங்களோ அவங்களுமே இந்த மாதிரிலாம் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சி தாங்க முக்கியம், எல்லா டேட்டாவும் போயிடுமா, திருப்பி எடுக்க முடியுமா என்னன்னே தெரியல. பல கம்பெனி சொல்றாங்க இல்ல எடுக்கிறது கஷ்டம், இனிமே ரொம்ப கஷ்டம் அது எடுக்கிறது, மீட் எடுக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி எக்யூப்மெண்ட், அதெல்லாம் திரும்பி வாங்குறதெல்லாம் நடக்காத காரியங்க, இனிமே எப்படி செய்ய போறோம்னு தெரியல. இந்த மாதிரி பல தகவல்களை வந்து அந்த சயின்டிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர வேற என்ன முக்கியமான 2-3 பாயிண்ட் நம்ம இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற எல்லா கம்பெனிகளுமே இந்த இன்குபேஷன் சென்டர் அப்படின்வாங்க, அதான் இப்பதான் ஆரம்பிக்கிறோம் அதை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் எல்லாமே இது வந்து மத்திய அரசு, மாநில அரசு, அதை தவிர பிரைவேட் முதலீட்டாளர்கள் அவங்க கூட்டு முயற்சியா சேர்ந்து ஆரம்பிக்க வைக்கப்பட்டுள்ள கம்பெனி இது. ஒரு கம்பெனி வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த நம்ம உடம்புல வந்து இம்யூன் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. நான் வந்து இந்த கேன்சர் ட்ரக் அதெல்லாம் பத்தி, அப்புறம் இந்த நீடில்லெஸ் இன்ஜெக்ஷன் அந்த வீடியோலலாம் அந்த இம்யூன் சிஸ்டம்னா என்ன, அதாவது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, அதுல வந்து மிகப்பெரிய அளவுல ஆராய்ச்சி செஞ்சு அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து ஒரு சில மாலிக்யூல்ஸ், ஒரு சில இதெல்லாம் வச்சு அந்த டெக்னாலஜி எல்லாம் வச்சு எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிற வந்து கடைசி நிலை வந்தாச்சு. ஆராய்ச்சி எல்லாம் முடிய போறது, இது இனிமே டெஸ்டிங் தான் பாக்கி, அதை கொண்டு போய் நம்ம மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இம்யூன் டெவலப்மெண்ட் டெக்னாலஜியை வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதை வந்து ஃபைனலா இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், அது மிக மிக வருந்தக்கூடிய விஷயம்னு மற்ற கம்பெனியில் இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாமே அதை பாராட்டி சொல்றாங்க. இதுக்கு அப்புறமா இன்னொரு மிக மிக முக்கியமானது என்ன, அஜிதா ப்ரோ ட்ரக் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. இந்த கம்பெனி தான் நான் படிச்ச போது ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா கடைசியில அதை பத்தி, அந்த கம்பெனி பத்தி படிச்ச போது கொஞ்சம் சந்தோஷம் திரும்பி வந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா, இந்த அஜிதா ட்ரக் அப்படிங்கிறவங்க வந்து கேன்சர் ஏரியால வந்து நிறைய இவங்க வந்து லைஃப் சயின்சஸ் அப்படிங்கிற கம்பெனி இது, அதை பத்தி நான் ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய கம்பெனி. இந்த கம்பெனில வந்து இவங்க கேன்சருக்கான சில ட்ரக்ஸ் அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய லெவல்லான ஒரு ஹைடெக்னா அவ்வளோ ஹைடெக் ரிசர்ச் இவங்க செஞ்சிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து ஆன்டிபாடி டெக்னாலஜில வந்து ஒரு பயனியர், முன்னோடி அப்படிங்கிற லெவல்ல மற்ற சயின்டிஸ்ட் எல்லாமே சொல்றாங்க. இந்த ஆன்டிபாடி ட்ரக்கை வந்து ஒரு கான்ஜுகேஷன் மெத்தடுன்னு ஒன்று இருக்கு, அதன்படி அதை வந்து கண்டுபிடிச்சு அந்த ஆன்டிபாடியை உங்க உடம்புல செலுத்தினா, அதாவது என்னன்னா நம்ம ஏற்கனவே கேன்சர் செல் ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா அதை டேக்கிள் பண்றதுக்கு ஒரு ஆன்டிபாடி வேணும். நம்ம பாடியில ஆக்சுவலா ஆட்டோமேட்டிக்கா அது உருவாகும். அது இல்லைன்னா இந்த கேன்சர் செல்லாம் அதை உருவாகிறத தடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆன்டிபாடி கான்ஜுகேஷன் டெக்னாலஜின்னு ஒன்று கண்டுபிடிச்சு அதை வந்து ரெடியா வச்சிருந்திருக்காங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு. அது ஒரு பாயிண்ட் பார்க்கிறோம். சிட்டோலிசின்ஸ், அதாவது பேலோடுனா அது ஒரு சின்ன ஒரு ஒரு பார்ட்டிகல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது உள்ள ட்ரக் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு போகும். அந்த ட்ரக் பேலோடு அந்த பார்ட்டிகல் வந்து டிராவலர், ஓகே, டெலிவரி சிஸ்டம் அப்படின்வாங்க. ஏற்கனவே அது மாதிரி ஒன்று இருந்திருக்கு. அது எந்த மாதிரி அப்படின்னாக்கா டுபுலிசின் அப்படின்னு ஒரு சிஸ்டம் ஏற்கனவே இருக்கு. அதுக்கு மாற்றா அதை விட பன்மடங்கு இன்னும் திறமையான ஒரு பேலோட் டெலிவரி சிஸ்டத்தை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா கேன்சரை வந்து கியூர் பண்ணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, இந்த கேன்சர் கியூரை வந்து இவங்க எதுக்காக கையில் எடுத்திருக்காங்கன்னா, இதே ட்ரக் இதே மாதிரி இருக்கிறது வந்து சைனால டெவலப் பண்ணிருக்காங்க. ஆனா இங்கதாங்க ரொம்ப பெருமைப்படக்கூட விஷயமா நான் யோசிச்சது என்னன்னா, அங்க வந்து ஒரு கிராம், ஒரே ஒரு கிராம் தான் அந்த ட்ரக், அதனுடைய காஸ்ட் வந்து 12 கோடி இந்திய ரூபாயில. ஆனா இந்த கம்பெனி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இதே டெக்னாலஜியை டெவலப் பண்ணி தானாவே இவங்களாவே இன்னோவேட்டிவா அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வெறும் 4 கோடி தான் ஒரு கிராமுக்கு அப்படின்னு 3ல ஒரு பாகம் இவங்க சேவ் பண்ண போறாங்க. இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாயமா இருக்க போகுது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தவிர இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அஜிதா ப்ரோ ட்ரக் அப்படிங்கிற கம்பெனி வந்து சைனால இருந்து வர்றதுல பாத்தீங்கன்னாக்கா கெமிக்கல்ஸ் சார்ந்தது அதிகமா இருக்கும். நாங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவான கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணிருக்கோம். இதனால பல சைடு எஃபெக்ட் இதெல்லாம் நீங்க தவிர்க்கப்படும், பெட்டர் டெலிவரி இருக்கும், அதே மாதிரி பெட்டர் ட்ரீட்மெண்ட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க நிறைய தகவல்களை சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அதை கடைசியில வந்து என்னங்க இப்படி ஆயிடுச்சு, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரே ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, நாங்க செஞ்ச எல்லா ஆராய்ச்சிகளுமே அந்த டேட்டா இருக்கு இல்லையா, அதை பேக்கப் எடுத்து வச்சிருக்கோம், அதெல்லாம் சேஃபா இருக்கு அப்படிங்கறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இப்ப நாங்க ஒரு வெகு சீக்கிரத்துல வந்து இந்த கேன்சருக்கான மருந்தையும் அந்த டெலிவரி சிஸ்டத்தையும் கொண்டு வரணும், மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தது. இப்ப அது ஒரு வருஷம் ஒரு 1.5 வருஷம் கொஞ்சம் டிலே ஆகும். அதுதான் எங்களுடைய வருத்தமே தவிர எங்களுக்கு இந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் போனதை பத்தி எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா நல்ல வேளை நாங்க சேவ் ஆயிட்டோம், thank God அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதே சமயத்துல பல சயின்டிஸ்ட் வந்து அங்க வேலை செய்யறவங்களாம் அவங்களாம் சின்ன சின்ன எல்லாமே நீங்க பாருங்க, இப்ப நம்மள மாதிரி இருக்கிறவங்க வந்து ஏதோ கொஞ்சம் முதலீடு போட்டு கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குற உதவித்தொகைகள்லாம் வச்சு சின்னதா ஆரம்பிக்கிற ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, அவங்களால அவ்வளவு பெரிய காஸ்ட்லி எக்யூப்மெண்ட்லாம் திரும்பி வாங்க முடியுமா? இதெல்லாம் சில பேர் வந்து கடனை வாங்கி வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்றது ஒன்றும் தெரியல. பல சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வேலையே இருக்குமா இல்லையான்னு தெரியல, அந்த கம்பெனிலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா என்னன்னு ஒண்ணுமே தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு, ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு இந்த மாதிரி தான் இருக்கு நிலைமை. நம்மளும் வந்து அவங்களுக்காக வேண்டிக்கலாம், எல்லாம் நல்லபடியா நடக்கணும். இந்தியா வந்து பல விதத்துல உன்னதமான ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இம்ப்ரூவ் ஆகி மனித குலத்திற்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யணும் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஐஐடி கான்பூர்ல வந்து அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக் அப்படின்னு மெட்டா மெட்டீரியல் க்ளோக்கிங் சிஸ்டம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஐஐடி மெட்ராஸ்ல ஒரு இன்னோவேஷன் பார்த்தோம். அது வந்து ஆவிஷ்கார் ஹைப்பர் லூப் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஐஐடி பாம்பேல நீடில்லெஸ் இன்ஜெக்ஷனை பத்தி பார்த்தோம். இப்ப இந்த Bangalore Bioinnovation Centreல இருக்கக்கூடிய பல கம்பெனிகள் இந்த நாட்டுக்கு அளித்திருக்கக்கூடிய உன்னதமான சயின்ஸ் அண்ட் ரிசர்ச் அதனுடைய பலனை நம்ம இப்ப இழந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.